வணக்கம் நண்பர்களே, நம்பிக்கை எங்கே அப்படிங்கிற தலைப்புல ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடி இருக்கிறேன், கேளுங்கள் நண்பர்களே. விழுந்து விட்டாயா, நீ விழுந்து விட்டாயா, நம்பிக்கை எங்கே, உன் நம்பிக்கை எங்கே? உலகம் வெறுத்தாலும் உறவு தள்ளினாலும் எழுந்து நில்லடா, நீ ஜெயித்து காட்டடா. எழுந்து நில்லடா, நீ ஜெயித்து காட்டடா. விழுந்து விட்டாயா, நீ விழுந்து விட்டாயா, நம்பிக்கை எங்கே, உன் நம்பிக்கை எங்கே? கடுகு சிரித்தாலும் காரம் குறைவதில்லை, நம்பிக்கை உள்ளவரை நாமும் தோற்பதில்லை. அலைகள் நெரித்தாலும் எதிர் நீச்சல் போட்டு வா, துன்பங்கள் தொடர்ந்தாலும் அதை தூர எறிந்து வா. துன்பங்கள் தொடர்ந்தாலும் அதை தூர எறிந்து வா. விழுந்து விட்டாயா, நீ விழுந்து விட்டாயா, நம்பிக்கை எங்கே, உன் நம்பிக்கை எங்கே? ல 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 லா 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 ல ல லா ல ல லா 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 ல ல லா. நன்றி நண்பர்களே.